வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் தடிவீரன் கோவில் மேலத்தெருவில் சைவ பிள்ளைமார் சமுதாயத்திற்கு பாதிக்கப்பட்ட அருள்மிகு தேவி ஸ்ரீ சுந்தராட்சி அம்பாள் திருக்கோவிலில் பூஜையும், அருள்மிகு ஸ்ரீ சுடலை மாடசுவாமி, தேவி ஸ்ரீ பேச்சியம்மன், தேவி ஸ்ரீ பிரம்மசக்தி அம்மன் திருக்கோவிலில் சோனாசனம் பிள்ளை வகையரா ஒடிசா TR Arumugam பிள்ளை தங்கம் குடும்பத்தார்கள் ஏற்பாட்டில் கேரளாவை போல் புதிதாக கூரை அமைத்து கொடுத்ததற்கு கணபதி ஹோமம், அபிஷேகம், அலங்காரத்துடன் மதியம் பூஜை நடைபெற்றது. மாலையில் படப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தலைவர் பி விநாயகம், செயலாளர் எஸ் குமரகுருபரன், பொருளாளர் எஸ் குமரேசன் மற்றும் நிர்வாகிகள் தேவி சுந்தராட்சி பக்த பேரவை, திருநெல்வேலி சைவ பிள்ளைமார் பாதுகாப்பு பேரவை ஆகியோர் செய்திருந்தார்கள்.
மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குருவே சர்வலோகானாம் விஜயே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமः. மகாதேவா சர்வாரிஷ்டோம் கன்னிமூல கணபதி ஓம் சுத்திரமகாளிய அனுக்கிரகம் தாவயோகம் பிரசாத பல சித்தியர்த்தோம். இது வந்து கடைசி தோறும் விளக்கு பூஜை நடக்கும். சுந்தராட்சம்மன் திருக்கோயில் தடிவீரன் கோயில் மேலத்தில் வந்து இன்னைக்கு வந்து ருத்ர ஜபம், சொல்லமான சாமிக்கு வந்து செட்டுலாம் இப்போ புதுசாக போட்டிருக்காங்க. அதனால் அதுக்காண்டி ருத்ர ஜபம் பண்ணி ஹோமம், சிறப்பு ஹோமங்கள் நடைபெற்று அவளுக்கு வந்து இவாள் தான் ஆர்வம் இல்லை.
சோனாச்சலம் பிள்ளை வகையரா ஆறுமுகம் பிள்ளை அவங்களால கேரளா மாடலில் இந்த சொல்லமான சாமியை வந்து புதுப்பிச்சிருக்காங்க. புதுப்பிச்சு இன்றைக்கி ஹோமம் இதெல்லாம் வளர்த்துருக்காங்க. பொருளாளர் தலைவர் வந்து விநாயகம், பொருளாளர் வந்து குமரகுருபன், செயலாளர் வந்து குமரேசன். அதுபோக சைவ வெள்ளாள பாதுகாப்பு பேரவை அதுபோக சுந்தராஜ் பக்தர்கள் எல்லாம் சேர்ந்து இது பண்ணி இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்துருக்கோம்.
நைட்டு சிறப்பு பூஜை இருக்குது, படப்பு தீபாராதனை.
படப்பு தீபாராதனை, சிறப்பு பூஜை.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.